அனைத்து முன்னாள் இராணுவ வீரர்களுக்கும் வணக்கம். இந்த பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெஸ்கோவில் பணிபுரியும் முன்னாள் இராணுவ வீரர்களின் கவனத்திற்கு. நேற்றைய முன்தினம் 28 ஜூன் 2025 அன்று டெஸ்கோவில் பணிபுரியும் ஒரு பெண்ணிற்கு ஏற்பட்ட அவமானம், சிக்கல்கள், சிரமங்கள், பலவிதமான இன்னல்களையும் தாண்டி அந்த பெண்ணிற்கு ஏற்பட்ட பாலியல் ரீதியான துன்பங்களை யாரிடம் தெரிவிப்பது என்று தெரியாமல் அந்த பெண் நேஷனல் எக்ஸ் சர்வீஸ்மேன் பார்ட்டி, தேசிய முன்னாள் இராணுவ வீரர்கள் கட்சியின் தலைவர் லயன் டாக்டர் சுரேஷ் பாபு அவர்களை தொடர்பு கொண்டு தன்னிடம் இருந்த ஆதாரம் வீடியோவாகவும் குரல் பதிவும் அனுப்பி வைத்துள்ளார். இதனை அறிந்த நமது தலைவர் Texco அட்மின் பரந்தாமன் அவர்களை தொடர்பு கொண்டு மிகவும் கடுமையாக கண்டனத்தை தெரிவித்துள்ளார். இது மட்டுமல்ல, நமது முன்னாள் இராணுவ வீரர்கள், டெஸ்கோவில் பணிபுரியும் அனைத்து முன்னாள் இராணுவ வீரர்களின் நலனுக்கேற்ற வாட்ஸ்அப் குரூப் ஒன்று உருவாக்கி தரப்படும். அதில் தினமும் அவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை, நிறை குறைகளை பகிர்ந்து கொண்டு இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண நமது தலைவரின் ஆலோசனையில் நாம் அனைவரும் ஒன்று கூடி இதற்கு தீர்வு காண வழியினை ஏற்பாடு செய்வோம். இப்படிக்கு பி. பூபாலன், மாவட்ட செயலாளர், ராணிப்பேட்டை மாவட்டம், நேஷனல் எக்ஸ் சர்வீஸ்மேன் பார்ட்டி, தேசிய முன்னாள் இராணுவ வீரர்கள் கட்சி. நன்றி, வணக்கம்.